Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகையுடைய இருபத்தி எட்டாம் நாள் மிகவும் முக்கியமான ஒரு நாளுங்க. அன்று என்ன நாள் அப்படின்னு பார்க்குறீங்களா? கார்த்திகை மாதத்துடைய தீபமானது வருதுங்க, கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கை காரணமாக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரி தலையெழுத்து இருக்கும் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த கார்த்திகை தீபத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப இந்த கார்த்திகை தீபத்தில் நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் ஜோதிட ரீதியாக கிடைக்க பெறுவது வழக்கம். அந்த வகையில் முருகனுடைய அருளை பெறுவதற்கு உகந்த மாதமாக இருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் அன்று உருவாகக்கூடிய சில கிரகங்கள் காரணமாக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இப்படி இருக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த தீபத்துக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் என்னென்ன என்பதை தான் உங்கள் ராசிகளுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு வரும்போது நிறுத்தி நிதானமாக வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கல, பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தீபத்தில் உருவாகக்கூடிய சில யோகங்களால் அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய இனிய வாய்ப்புகள் இனி உண்டாகும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் உங்கள் சாமர்த்தியத்தினால திறம்பட சமாளித்து வெற்றியானது காண முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவ்வப்போது தீர்த்து கொள்வது நல்லது. மனதில் வைத்து கொண்டு இழுத்து கொண்டே செல்லாமல் அவ்வப்போது தீர்த்து கொள்வது நல்லது. தொழில் மற்றும் வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட எதிர்பார்த்த வகையில் பணவரவு சிறப்பாக அமையும். ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் அவ்வப்போது சிறு சிறு குறைகளை வந்து நீங்கும். முருகப்பெருமானையே இந்த கார்த்திகை தீபத்தில் வழிபட்டு வாருங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன் இதுதான். இதற்கேற்ப பலன் பெற்றுக்குங்க. அதாவது இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் உருவாகக்கூடிய கிரகங்களால் யோகமான பலன்கள் இருக்க போகுது. நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் தயங்காமல் முடிவெடுக்கணும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வருபவர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள்ல இருந்து சுப செய்திகள் கிடைக்கப்பெறும். விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும். எதிர்பாராத சமயத்தில் சிலர் உங்களை திக்குமுக்காட செய்வாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் சரியான நேரத்தில் பயன்படுத்தி கொள்வது முன்னேற்றத்தை தரும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒற்றுமைக்கு குறைவு இருக்காது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறது நல்லது. பார்வதி தேவியை வழிபாடு செய்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு பலது நடக்கும். அதனால் பார்வதி தேவியை வழிபாடு செய்யுங்க. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் உருவாகக்கூடிய யோகங்களால் தடைப்பட்ட காரியங்கள் தடையே இல்லாமல் முடிவுக்கு வரக்கூடிய அற்புதமாக அமைய போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக சில சமயங்களில் நடக்கும் என்பதால் கூடுமான வர சரியான திட்டமிடல் மூலம் உங்கள் முன்னேற்றத்தை அடையணும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளுக்கு மனைவி வழி அனுகூல பலன் உண்டாகும். நீண்ட நாள் சந்திக்க வேண்டிய நபர் ஒருவரை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நல்ல லாபம் காண்பீங்க. நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் கரெக்டாக கார்த்திகை தீபத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. செல்வ செழிப்பு உங்களுக்கு உண்டாகும். நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இனிய நாளாக அமைய போது இனி வரக்கூடிய நாட்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு உங்களை சுற்றியுள்ள பகைவர்களுடைய சூழ்ச்சிகளை முறியடிக்கக்கூடிய தைரியம் பிறக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சமயோகிதமாக செயல்படுவதன் மூலம் உங்கள் எதிரிகளை எளிதாக வெற்றி கொள்ளலாம். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் பெரிதாக மாறக்கூடுங்கிறதுனால அவ்வப்போது அதனை பேசி முடித்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் படிப்படியாக நீங்கும். வேங்கடவனை வழிபாடு செய்யுங்க. ஒன்றும் கிடையாது, பெருமாளை இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. நன்மை உங்களுக்கு நிறைய நடக்கும். நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பு கிரகங்களால் உருவாயிருக்கு. நீங்கள் எப்பொழுதுமே இனி மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. உங்கள் மனதிற்கு பிடித்தவர்கள் மணந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் உண்டாகும். திருமண தடைகள் நீங்கி வெற்றி காண்பீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு வராத பழைய கடன்கள்லாம் வந்து வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகள் இதுவரை வந்து கொண்டு வந்த தடைகள்லாம் விலகி மற்றவர்களுடைய ஆதரவு பெற்று வெற்றி பெறுவீங்க. வாகன ரீதியான செலவுகள் அவ்வப்போது ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவு கொடுப்பாங்க. பிள்ளைகள் மூலம் நல்ல செய்திகள் பெறுவீங்க. அவர்களுடைய எதிர்காலம் பற்றிய திட்டமிடல் மேலோங்கி காணப்படும். நீங்கள் இந்த கார்த்திகை தீபத்தில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எடுத்துக்கூறிய ஒவ்வொரு விஷயமும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
எந்த ஒரு விஷயத்திலும் தடைகள் ஏற்படலாம். அதனால் கூடுமானவரை ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்ப தகராறுகள் அனைத்தும் நன்மையில முடியும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். சுய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் பெருகும். பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களோடு இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமையோடு செயல்படுவீங்க. உங்கள் திறமைக்கு உரிய வாய்ப்பு வீடு தேடி வரும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் மெயினாக இந்த கார்த்திகை தீபத்தில் சிவ வழிபாடு செய்தே ஆகணும். அப்படின்னா தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நெக்ஸ்ட்டு துளாராசி. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் கிரகங்களுடைய மாற்றங்களால் சுப பலன்கள் கொடுக்கக்கூடியதாக அமைய போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கிறவங்க தேவையற்ற விஷயங்களை ஈடுபடுவதை தவிர்த்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி பயணத்தில் இருக்கிறது நல்லது. பணம் பல வழிகளில் வந்து உங்கள் பாக்கெட்டை நிரப்பும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் சாதக பலன் உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சுயநலம் காணக்கூடிய வாய்ப்பு உருவாகும். சுயநலம் இல்லை சுய லாபம். நண்பர்களோடு இருந்து வந்த மனக்கசப்பு தீர்வுக்கு வரும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது உத்தமம். பொருளாதார ஏற்ற காணும். ஆரோக்கிய படிப்படியாக சீராகி வரும். நீங்கள் முருகப்பெருமான இந்த நாளில் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகையுடைய தீபத்துக்கு பிறகு சிறப்பான பலன்கள் கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு தகுந்த சமயத்தில் நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்கள் முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதன் மூலம் மன அமைதியை பெறலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் கணிச்சமான பேச்சாற்றல் மூலம் மற்றவர்களை எளிதாக கவர செய்ய முடியும். மனதிற்கு பிடித்தவர்கள் மூலம் நல்ல செய்திகள் பெறுவீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்களும் வேலனை வழிபட்டால் அற்புதம் நடக்கும். நெக்ஸ்ட் தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்தினால உங்கள் உற்சாகத்திற்கு எந்த விதத்திலும் பாதிப்புகள் ஏற்படாது. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்லதாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்கள் பங்களிப்பு அதிகம் இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளோடு இணக்கம் உண்டாகும். வேலை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது நல்லது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கணும். நீங்கள் தட்சிணாமூர்த்தியை இந்த நாளில் வழிபாடு செய்தீங்கன்னா நல்லது நடக்கும். நெக்ஸ்ட் மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபம் மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடுற மாதிரி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்புக்கு மீறிய நன்மை நடைபெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் திறமை இன்னும் மெருகேற்றினீங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது சிவ வழிபாடு. இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய நல்லது நடக்கும். நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுக்கு இருந்து வந்த கடன் தொல்லைகள் நீங்கும். புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். இடமாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவெல்லாம் சந்திக்க நேரலாம். எல்லாத்தையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் விக்னங்கள் தீர்க்கக்கூடிய விநாயகரை இந்த நாளில் வழிபாடு செய்தீங்கன்னா நலன் கிடைக்கும். நெக்ஸ்ட் கடைசியாக மீனராசி. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல பலன்கள் கிடைக்க இருக்குது.
இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த குழப்ப நிலையெல்லாம் தீர்ந்து தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை வளரும். உங்களை சுற்றி இருப்பவர்களை யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை உணரக்கூடிய அற்புதங்கள்லாம் நிகழும். சுயதொழிலை எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த குறைகளும் நீங்கும். நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா இந்த கார்த்திகை தீபத்தில் கந்தனை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னாவே உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மை நடைபெறும். அவ்வளோதாங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த கார்த்திகை தீபத்தில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணாதான் அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இனி கொஞ்ச நாள் நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து அவங்களும் பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நெக்ஸ்ட்டு வேறொரு இன்ட்ரெஸ்டோடு டாப்பிக்கோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.